இஸ்லாம்ல சொர்க்கம் ஒரு நிரந்தரமாக இருக்கக்கூடிய நியாமத், நிரந்தரமான நன்மைக்கான ஒரு சிறந்த பரிசாகும். அல்லாஹ் நமக்கு சிறந்த நல்லடியார்களுக்காக தயார் செய்யப்பட்ட ஒரு சிறந்த நல்ல இடமாகும். குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் கேட்க முடிகிறது சொர்க்கத்தை பத்தி. சிறந்த சிறந்த நல்ல நல்ல நியாமத்துக்கள் அல்லாஹ் அங்க வச்சிருக்கிறான் நமக்காக. மனிதனுடைய மூளை ஒரு நாளும் இந்த மாதிரி இடத்தை பத்தி யோசிச்சிருந்திருக்காது. மனிதனுடைய கண்கள் இந்த மாதிரி இடத்த ஒரு நாளும் பார்த்திருக்க முடியாது. காதுகள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டிருக்க முடியாது. அங்க ஒரு உதாரணத்துக்கு அங்க எந்த கவலையும் கிடையாது, எந்த நோயும் கிடையாது, எந்த மரணமும் கிடையாது, வயதுகமும் கிடையாது, மரணமும் கிடையாது. வெறும் நிம்மதி, சந்தோஷம். அதுவும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தினமும் பார்க்கக்கூடிய சந்தோஷமான ஒரு பார்வை. அதுவும் அவ்வளவு சுத்தமான ஒரு பூங்கா. அந்த பூங்காக்கு நடுவில் ஒரு அழகான ஆறு ஓடிக்கிட்டே இருக்கு. ஏகப்பட்ட மகள் போன்ற அழகான வீடுகள், நல்ல நல்ல சிறந்த காட்சிகள், சாப்பிடக்கூடிய சிறந்த நன்மையான உணவுகள், நல்ல ரகமான உணவுகள், சுவையான உணவுகள், நல்ல பால், நல்ல தேன், நல்ல ஆரோக்கியமான மது, அங்கே நல்ல அழகான துணைவிகள், ஹூர்லின்கள். அதை விட சிறந்த விஷயம் அல்லாஹ் நம்ம அல்லாவை போய் நம்ம நேரில் பார்க்கக்கூடியது. சொர்க்கத்துக்கு சம்பந்தமான ஒரு இந்த கான்செப்டை புரிய வைக்கிறது ஒரு முக்கியமான புரிஞ்சுக்கிறதுக்கான உணர்வாலும் உயிராலையும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நம்ம எல்லாம் உயிர் தேர்ச்சி எழுந்திருக்கும் போது உடலாலும் உயிராலும் ஏந்து வருவோம். கியாமத்துக்கு பிறகு கண்டிப்பாக நம்ம உயிர் தெரிஞ்சு வருவோம். அங்கு நம்ம உயிருக்கு ஏற்ற மாதிரி நல்ல அழகான ஒரு உடல் கொடுக்கப்படும். அந்த உடலால தான் அங்கே இருக்கிற சொர்க்கத்துடைய பிசிக்கலான அனைத்து விஷயங்களும் நம்ம அனுபவிக்க முடியும். ஆனால் அந்த சொர்க்கம் எங்கே அமைஞ்சிருக்கு யாருக்கு தெரியும்? மனிதன் யோசிச்சாலும் அந்த இடம் எங்கே இருக்குது, என்ன செய்யுது, அது எந்த இடம் போகிறது, அதெல்லாம் ஒன்றும் தெரியாமல் இருக்குது. ஏதாவது மனிதன் அங்கே போய் தான் பார்க்கணும், போய் பார்த்துட்டு வரணும்னு சொல்கிற அளவுக்கு அங்கே போகிறதுக்கான வசதியும் அதுக்குண்டான டெக்னாலஜியும் அதுக்குண்டான வாகனமும் எதுவுமே ரெடி பண்ண முடியாது. அந்த மாதிரி இடம் அது சொர்க்கம். அதுவும் இல்லாமல் அந்த வானத்தில் போகக்கூடிய யூனிவர்ஸும் நமக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்காது. ஏன்னா அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஆபத்துகளும் இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு இடம் ஒரு யூனிவர்ஸில் நமக்கு இருக்குது. ஆனால் அது யூனிவர்ஸில் இல்லாத இடம். சொர்க்கம் வந்து அதுக்கும் தாண்டி உள்ள ஒரு அழகான ஒரு இடம். இந்த மாதிரி இடம் இருக்குன்னா நம்மளுடைய பார்வை பார்க்க முடியாத அளவுக்கு தூரத்தில் அது கிடக்கு. ஏழு வானத்துக்கு மேலேயும் அந்த வானத்துக்கு பிறகு அல்லாஹ்வுடைய அர்ஷு, அந்த அர்ஷுக்கு அப்புறமா தான் சொர்க்கம் வருது. மனிதனுக்கு இவ்வளவுதான் பார்க்கக்கூடிய ஒரு அளவு இருக்குது. நம்மளுடைய யூனிவர்ஸை நம்ம பார்க்க முடியும், அது புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அதுக்கு அப்புறமா என்ன இருக்குன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த விஷயங்களை அறிஞ்சிறதுக்கான எந்த பாசிபிளும் நமக்கு கிடையாது. நம்ம அந்த இடம் போறதுக்கும் வரத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. நம்ம அந்த இடத்துல போக முடியாது. அந்த இடத்துக்கு நம்ம நான் அப்சர்வபிள் யூனிவர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யூனிவர்ஸோடைய சைஸ் எவ்வளோன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த யூனிவர்ஸ் எவ்வளோ பெருசுன்ற தெரிஞ்சுக்கிறதுக்கான முக்கியமான விஷயமாகும். நம்மளுடைய யூனிவர்ஸை நம்ம அறிஞ்சிக்கணும்னா நம்ம மூளையை ஸ்டக் ஆயிரும். அந்த அளவுக்கு பெருசானது அந்த நம்ம யூனிவர்ஸ். அப்புறமா உங்களுக்கு இப்படி புரிய வரும், நான் அப்சர்வர் யூனிவர்ஸை நம்ம எப்படி பார்க்க முடியும்? நம்மளுடைய யோசனையை விட அது அதிகமாக இருக்குது அந்த தூரமும் டிஸ்டன்ஸும் பார்க்கக்கூடிய இடமும். முதல்ல நீங்கள் அப்சர்வல் யூனிவர்ஸை அறிஞ்சிக்கணும்னா நம்ம அது கிலோமீட்டர்ல இருந்து இல்லாமல் லைட் இயர்லேருந்து அதை அளவு பண்ணோம்னா தெரியும். லைட் இயர் என்பது ஒரு வருஷம் போகக்கூடிய தூரமாகும். இயர் ஒரு லைட் அடிச்சோன்னா எவ்வளோ தூரம் போகுமோ அதை தான் ஒரு வருஷம் ஒரு லைட் இயர்னு சொல்லுவாங்க. ரெஃபரன்ஸ்க்காக ஒரு லைட் வந்து ஒரு செகண்டில் மூணு லட்சம் கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடியது ஒரு செகண்டில் அவ்வளவு தூரம் கொண்டது ஒரு லைட் இயர். இந்த அளவுக்கு வேகம் நம்மளால் நம்ம உடலுக்கு ஒரு நாளும் தாங்க முடியாது. அந்த அளவுக்கு வேகமாக போகவும் முடியாது. அதற்கு உண்டான உடலும் நம்மளுடைய உடலும் கிடையாது. அப்படி நம்ம அந்த வேகத்தில் நம்ம ஒரு பயணம் பண்ண செய்தாலும் இந்த வேகத்தில் போனோம்னா நிலவுக்கு போனோம்னா ஒன் பாயிண்ட் த்ரீ செகண்டில் அந்த வேகத்தில் நம்ம நிலவுக்கு போயிடுவோம். சூரியனுக்கு போனோம்னா அந்த வேகத்தில் எட்டு நிமிஷத்தில் போயிடலாம். இந்த கேலக்சியில் நம்மளுடைய சோலார் சிஸ்டம் அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாரும் மில்கி வே கேலக்சின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த மில்கி வேல நம்ம சூரியன் போல ஏகப்பட்ட சூரிய குடும்பம், கோடான கோடி குடும்பங்கள் இருக்கு. அதுக்குள்ள அந்த அவ்வளவு சூரிய குடும்பமும் நம்மளுடைய மில்கி வே கேலக்சிகளை உள்ள இருக்கு. எப்படி நம்மளுடைய பிளானட்டோடைய சர்க்கிள்ல ரவுண்டா ஒவ்வொரு பிளானட் இருக்கும், அந்த மாதிரி ஏகப்பட்ட பிளானட் ஏகப்பட்ட சர்க்கிள்ங்க இருக்கு. அதுவும் இல்லாம ஏகப்பட்ட சூரியன்கள் இருக்கு, ஏகப்பட்ட துணைக்கோள்களும் சேர்ந்து சுத்திட்டு இருக்கு ஒன்னொன்றுக்கும். உதாரணத்துக்கு இந்த மில்கி வே கேலக்சியில இருந்து நானூறு பில்லியன் சூரியன்கள் உள்ள இருக்கு. அப்போ அந்த மில்கி வே உடைய அளவு எவ்வளவு பெருசு தெரியுமா? மில்கி வே கேலக்சி ஒரு லட்சம் லைட் இயர்ஸ் அளவுக்கு அகலமும் தூரமும் இருக்கு. ஆமா, நீங்க உண்மையை தான் கேட்டிருக்கீங்க. அதனுடைய தூரம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் அளவுக்கு லைட் இயர் இருக்கு. நம்மளுடைய மில்கி வே கேலக்சிக்கு சென்டர்ல ஒரு பிளாக் ஹோல் இருக்கு. அந்த முழு கேலக்சியும் சேர்த்து சுத்திட்டு இருக்கு. அதுல நம்மளுடைய சோலார் சிஸ்டம் அதுல நம்ம சோலார் சிஸ்டம் வந்து twenty seven thousand light year தூரத்து அளவுக்கு இருக்கு. ஒரு லட்சம் லைட் இயர் என்பது என்ன தெரியுமா? அந்த ஸ்பீட்ல ஒரு நாள் மனிதன் போகவே முடியாது. அதுக்கு உண்டான உடலும் தகுதியும் நமக்கு கிடையாது. ஆனா நம்மளுடைய ரூக்கு அந்த தாக்கத்து இருக்கு, இனி ஆவிக்கு தாக்கத்து இருக்கு. ஆனா நம்ம உடலுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தாக்கத்து கிடையாது, இனி வலிமை கிடையாது. இன்னொன்று, மனிதன் எந்த பொருள் அதுல இருந்து அங்க டிராவல் பண்ணி போவான், எந்த வழியா அந்த வழி அதுல போவான், அதுக்கு உண்டான எந்த எனர்ஜி அதனுடைய எந்த இன்ஃபினிட்ல அவன் போக முடியும். அந்த அளவுக்கு கேலக்சி போனோம்னா ஒரு நாளும் பாசிபிள் பாசிபிளே இல்லாத இடம். இருக்கிற எல்லா எனர்ஜியும் சேர்த்து அதுக்குள்ள போகணும்னு நினைச்சாலும் அது பாசிபிளே இல்லை. அது அந்த அளவுக்கு போக முடியாது. அந்த அளவுக்கு தூரம் உள்ள இடம் அது. சரி விடுங்க, இந்த ப்ரா இந்த இதை விஷயத்தை நம்ம இக்னோர் பண்ணிட்டாலும் அளவுக்கு ஸ்பீட்ல நம்ம ஒரு சான்ஸ்ல போயிட்டாலும் அந்த மாதிரி போற அளவுக்கு நம்மளுடைய வயசு ஒரு அறுபது வயசு தானே இருக்கு. அந்த அறுபது வயசுல நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், நிக்கிறோம், அது எல்லாம் கழிச்சோம்னா நாற்பது வருஷம் அதுலயே போயிடுது. இதுல மனிதன் குழந்தை எல்லாம் பருவம் கழிச்சு பார்த்தோம்னா நமக்கு இருக்கிறது டோட்டலி இருபது வருஷம் தான். அந்த இருபது வருஷத்துல ஒரு லட்சம் லைட் இயர்ல நம்ம போகவே முடியாது. ஏன்னா மனிதனுக்கு எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு லட்சம் வயசு கிடையாது. இன்னி வரைக்கும் நம்ம அந்த மில்கி வேலேருந்து வெளியே போனதே கிடையாது. யூனிவர்ஸ் வந்து எப்படின்னா ம பூமியில இருக்கிற மண்ணோட சின்ன அளவுக்கு ஒரு யூனிவர்ஸ். மில்கி வே ஆயிரம் மடங்கு அதை விட பெருசு, ஃபிஃப்டி ஃபோர் கேலக்சியோட பெருசு. வந்து லோக்கல் குரூப்னு சொல்லுவாங்க. பத்து லட்சம் மில்லியன் லைட் இயர் அளவுக்கு பறந்து விரிந்து இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேலக்ஸ்டர் சேர்ந்து ஒரு சூப்பர் கேலக்ஸ்டர் உருவாக்குறாங்க. சூப்பர் கேலக்ஸ்டர்ல வந்து நம்மளுடைய மில்கி வே கேலக்ஸ்டரும் உள்ள இருக்கு. மேல கேலக்ஸ்டர் இருக்குது. நூத்தி பத்து மில்லியன் லைட் இயர் அளவுக்கு ஒரு ஓரத்துல இருந்து இன்னொரு ஓரத்துக்கு போறதுக்கு அவ்வளவு அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை விட ஒரு சூப்பர் கேலக்ஸ்டர் இருக்கு. கேலஸ்டர் வந்து லினார்கி கேலஸ்டர் சொல்லுவாங்க. லினார்கி கேலஸ்டர்ல ஏ ஒரு லட்சம் கேலக்சி உள்ள இருக்குது. அது ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடு வரைக்கும் உள்ள இடம் வந்து அளவு தூரம் வந்து ஐநூத்தி இருபது மில்லியன் லைட் இயர் அளவுக்கு இருக்குது. ஸ்ட்ரக்சரை தூரம் கடக்கணும்னா ஒரு லட்சம் லைட் இயர்ல இருந்து மூணு லட்சம் லைட் இயர் அளவு பெர் ஸ்பீட்ல போனாதான் அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போக முடியும். வயசு எவ்வளவு வேணும் தெரியுமா? ஐநூத்தி இருபது மில்லியன் வயசு வேணும். இதை விட இன்னொன்று என்ன விஷயம்னா, முக்கியமா மூளையை மங்கடிக்கக்கூடிய மூளையை புரிய வைக்க முடியாத அளவுக்கு இன்னொரு விஷயம் எது தெரியுமா? விர்கோ லினாகே கேலக்ஸ்டர்லாம் அப்சர்வருக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு மண் மாதிரி தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கேலக்ஸ்டர் இருக்குது, கோடிக்கணக்கான கேலக்ஸ்டர் இருக்குது. அந்த எல்லா கேலக்ஸ்டரை வந்து அப்சர்வபிள் யூனிவர்ஸ்னு சொல்றோம். அப்சர்வபிள் யூனிவர்ஸுக்கு முன்னாடி அதற்கு பிறகு என்ன இருக்குன்னு நமக்கு யாருமே அதை யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு மூளையும் சக்தியும் கிடையாது. யூனிவர்ஸோட வயசு எவ்வளவு தெரியுமா? தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் பில்லியன் வயசாகும். இன்னி வரைக்கும் தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் மில்லியன் அந்த பழமையான ஒளியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி பார்க்க முடியும்னா, ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட்ல இருந்து வெளிச்சம் வந்தாதான் அந்த ஆப்ஜெக்ட் மூலியமா நம்ம கண்ணு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு, சக்தி இருக்குது. லைட் இல்லாத இடத்துக்கு ஏகப்பட்ட இருட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம அந்த இருட்டெல்லாம் பார்க்கவே முடியாது. ஸ்பீட் ஆஃப் லைட் வந்து மூணு லட்சம் கிலோமீட்டருக்கு தூரத்துல இருக்கு. அதுவும் எதுன்னா அந்த பழமையான வெளிச்சம், இந்த உலகம் உருவாகிறதுக்கு முன்னாடி உண்டான வெளிச்சம் தான் அந்த மூணு லட்சம் லிட் கிலோமீட்டருக்கு லைட் இயருக்கு தூரத்தில் இருக்கு. நம்ம இவ்வளோ தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வெளிச்சம் தான் நமக்கு தெரியுது. அதுக்கும் பின்னாடி இருக்கிறது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய விஷயமும் இல்லை, அந்த அளவு பார்க்கக்கூடிய எக்யூப்மெண்ட்டும் இல்லை. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, அதற்கு பின்னாடி இருட்டுக்கு பின்னாடி இருக்கிற வெளிச்சம் நம்ம கிட்ட வந்து சேர்ந்ததே இல்லை. அது காரணம் ஏன்னா அதுக்கு பின்னாடி எந்த டைம் எதுவும் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல டைம் என்ற ஒரு விஷயமே கிடையாது. இந்த நான் அப்சர்வர் யூனிவர்ஸ்ல அங்க எந்த பாஸ்டும் கிடையாது, அங்க ஃபியூச்சரும் கிடையாது, பிரசன்ட்டும் கிடையாது. இந்த இடத்துல டைமோட எந்த விஷயமும் கிடையாது. அந்த டைமே கிடையாது அந்த இடத்துல. இந்த மைண்ட் பாசிபிள் லாஜிக்கலி இது எப்படி புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, அதற்கு பிறகுதான் ஜன்னத்து இருக்க முடியும். உலகம் உருவான இடமும் அந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு பின்னாடி இன்சானுடைய பார்வை, யானி மனிதனுடைய பார்வை அதுக்கு முன்னாடி நின்றுடுது. இந்த மாதிரி சொல்லுது, அந்த பார்வை போகாத இடத்துல எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அங்கே ஏதாவது பொருள் இருக்கும். இந்த நான் அப்சர்வல் யூனிவர்ஸ்ல எதுவும் இல்லாமல் இது அந்த அளவுக்கு விரிஞ்சு பறஞ்சு போயிட்டே இருக்குது. ஸ்பீட் ஆஃப் லைட்டை விட வேகமாகவும் அது பரவுது, பறந்துகிட்டே இருக்குது. இந்த நான் அப்சர்வர் இடத்துல இருந்து அங்க ஒளி வந்து நம்ம கிட்ட வந்து சேரவே இல்லை. ஒளியை நம்மளால பார்க்கவும் முடியாது, நம்ம அந்த இடத்துக்கு போகவும் முடியாது. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு சரியான ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஒன்று இருக்கு. ஒரு நாளும் ஒரு மனிதனும் எந்த ஒரு விஷயமும் அந்த இடத்துக்கு போகவே முடியாது. உதாரணத்துக்கு இந்த உலகத்துல அந்த டைம் சம்பந்தமான டிராவல் தான் நமக்கு இருக்குது. அதுக்கு ஒரு தடுப்பு சுவர் இருக்கு. அந்த தடுப்பு சுவர்ல நான் அப்சர்வர் யூனிவர்ஸ் இருக்கு. இடத்துல டைமுடைய வேல்யூவே கிடையாது, டைமே கிடையாது அந்த இடத்துல. அதற்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய சொர்க்கம் வருது. அது இன்னைக்கு யூனிவர்ஸ்ல இருக்கிற சயின்டிஸ்ட்லாம் இதை நிரூபிச்சிருக்காங்க. நம்ம பார்க்குற இந்த உலகத்தை விட பெரிய ஒரு இடம் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட உலகம் இருக்குது. இந்த இடம் பல லட்சம் கோடிக்கணக்கான அளவுக்கு பெருசு இருக்குது. உதாரணத்துக்கு அப்சர்வபிள் யூனிவர்ஸ் சைஸ் வந்து ஒரு பால் அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்சர்வபிள் வந்து நம்ம இந்த உலகம் அளவுக்கு பெருசு. அந்த கோல்ஃப் பால் எவ்வளவு சின்னது, அந்த உலகம் அளவுக்கு பெருசு எவ்வளவு பெருசு அது பார்த்துங்க. நான் அப்சர்வர் எப்படின்னா, பிசிக்கலா ஒரு உலகம் இருக்கு, ஆனா நம்ம பார்க்கறதுக்கு அது இல்லை. வேற தனிப்பட்டமான ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டம் கிட்டமெல்லாம் இந்த உலகத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு நியதியில அது நடக்குது. நேரமும் அனைத்து விஷயமும் வேற மாதிரி பிஹேவியர் பண்ணுது. இந்த உலகத்திலிருந்து நம்ம ஜன்னத்தை தேடணும்னா அது நமக்கு உண்டான எந்த சக்தியும் பலமும் எந்த விஷயமும் கிடையாது. அது அல்லாஹ்கிட்ட தான் அது வச்சிருக்கிறான் அல்லாஹ். ஜன்னத்துடைய விஷயத்தை பார்க்கறது, கொள்றது, உணர்வுபூர்வமாக அறிஞ்சிக்கிறது, இதெல்லாம் ஒரு மனிதனால இந்த உலகத்துல பிசிக்கலா செய்ய முடியாது. ஜன்னத்து யோசிக்கிறான் ஒரு மனிதன் இப்படி அப்படி இருக்குன்னு சொல்ற அளவுக்கு இந்த யோசனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு அல்லாஹ் அது பெருசுமும் பிரம்மாண்டமாகவும் அது ரெடி பண்ணி வச்சிருக்கான். இதெல்லாம் இன்னைக்கு நிரூபிக்கிறதுக்காக ஒரு சயின்ஸ் வந்து ஒரு புள்ளி தான். அது மூலியமா எதுவுமே நிரூபிக்க முடியாது. இந்த மாதிரி யோசிக்கிறது தான் அது ஈமானுடைய பெரிய தாக்கத்துன்னு சொல்லுவாங்க, ஈமானுடைய பலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அல்லாஹ் அந்த மாதிரி சொர்க்கத்தை அங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கான். இன்னொன்று, இந்த இந்த அனைத்து விஷயங்களுக்கான இன்னொன்று, இந்த உலகம் உருவானதுக்கான சாட்சி சயின்ஸ் வந்து இது காட்டுதுன்னா ஒரு மனிதன் வந்து அதனுடைய கர்வத்தை காட்டல, அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டத்தையும் அதனுடைய தன்மையும் காட்டுறதுனால மனிதன் அதை பற்றி பயப்படுறான். அதை தான் நம்ம அதை என்ன சொல்லுவோம், ஈமான்னு சொல்லுவோம். இதுக்கு இந்த உண்டான எல்லா அத்தாட்சியும் நீங்கள் குரானில் பார்க்கலாம். அல்லாஹ் இந்த மாதிரி சொல்கிறான். அந்த அத்தாட்சிகளுக்கெல்லாம் நான் அப்சர்வ் யூனிவர்ஸ் எல்லாம் எப்படிப்பட்டதுன்னா, என்னுடைய சட்டங்கள் இதெல்லாம் இந்த விதியெல்லாம் என்னுடைய மாற்றத்தில் இருக்குது, என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். உங்களுடைய நேரம் வந்து தனித்தன்மையான வாழ்ந்தது. அல்லாஹ் குரானில் சொல்கிறான், என்னுடைய ஒரு நாள் இந்த உலகத்துக்கு எழுபதனாயிரம் வருஷம் போல சொல்கிறான். இது வந்து சூரா ஹஜ் வேர்ட் ஃபோர்ட்டி செவனில் இது இருக்குது. நீங்கள் ஓடுங்கள் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்துக்காக. என்னுடைய இடம் வானம் பூமி அளவுக்கு பெருசளவானது, அளவுக்கு சொர்க்கம். இந்த ஆயத்திலேருந்து என்ன புரியுதுன்னா, அந்த ஜன்னத்து வந்து எப்படிப்பட்ட இடம்னா இதனுடைய அளவு நம்ம யோசிச்சு பார்க்குற அந்த சைஸை விட பெருசு. அது நம்மளுடைய யூனிவர்ஸ் எல்லாம் சேர்த்து அதையும் தாண்டி பெரிய இடம் தான் அந்த ஜன்னத்துன்னு சொல்லுவாங்க. சொர்க்கமே அந்த அளவுக்கு பெருசுன்னா அப்போ நான் அப்சர்வர் யூனிவர்ஸ் எவ்வளோ பெருசு, அதையும் தாண்டி பெருசானது தான் நம்மளுடைய சொர்க்கம், ஒவ்வொரு ஆளுடைய சொர்க்கம். இந்த உலகத்தில் இருக்கிற சயின்ஸ் எல்லாம் பார்த்தா அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், இந்த குரான் இந்த விஷயங்கள் எல்லாம் படித்தா அல்லாஹ் ஒருத்தன் கண்டிப்பாக இருக்கான், அல்லாஹ்வுடைய சொன்னபடி வழி அந்த தீன் படியே நம்ம நடந்தே தான் ஆகணும். சயின்ஸ் ப சயின்ஸ் படி நம்ம என்ன நினச்சிக்கலாம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இதனுடைய அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. நம்ம எல்லாம் அல்லாஹ்வுக்கு சேர்ந்தான ஒரு மனிதர்கள். சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி மாற்றிக்கிறாங்க, மாற்றி எழுதுறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய சயின்ஸ் ஒரு நாளும் மாறாதது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய குரான் ஒரு நாளும் மாறாதது. சயின்ஸ் வந்து மனிதர் கண்களால் மனிதனால் எழுதப்படுறது, அது எப்பவுமே மாறக்கூடியது. அல்லாஹ்வுடைய குரான் ஒரு நாளும் மாற மாறாமல் ஒரு அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மையானது. அல்லாஹ்கிட்ட நம்ம இந்த மாதிரி துவா செய்வோம், அதை நம்ம புரிஞ்சிக்க மாதிரியும் அதன்படி செயல் செய்கிறதுக்கும் அல்லாஹ் நமக்கு உதவி புரியணும். அந்த மாதிரி செயல் செய்கிறதுக்கு அல்லாஹ் நம்ம அந்த செயலை ஏற்றுக்கணும்.